ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும் எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் இருக்கேன் இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும் எதெல்லாம் செய்யலாம் நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இதுநாள் நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க எல்லாருமே அதான் சொல்கிறீங்க உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க என் மூலமாக இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன் அவ்வளோதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்படி இருக்குங்க இந்த நேரமானது இப்படி இருக்குது இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க இதெல்லாம் செய்யுங்க இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன் அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா அதுவும் இறைவன் செயல் தாங்க உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார் முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார் அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார் இது எல்லாமே கடவுள் தாங்க இந்த பதிவானது துலாம் ராசிக்காரர்களுக்கான பதிவு இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க துலாம் ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நேரமானது நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது கவலைப்பட வேண்டிய கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான காலமாக இருக்குது செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க செவ்வாய் உங்களுக்கு திடீர் முடிவுகள் நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் சில நேரங்களில் அந்த முடிவுகள் உங்களுக்கு பல விதமான சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அனைத்துமே சரியாக இருக்குது காரணம் என்னன்னா செவ்வாய் உங்களுக்கு வேகத்தை அதிகரிக்கிறார் முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு பொறுமையோடு சில காரியங்களை தவிர்த்திங்க செய்ய முடியாமல் கூட தடைப்பட்டுருக்கலாம் செய்ய முடியாமல் தவிச்சிருப்பீங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் காரியங்கள் வேகம் எடுக்கும் ஒரு வேலை செய்ய போகிறோன்னா அந்த வேலையை வந்து வேகமாக ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலையை ஒரு இருபது நிமிஷத்தில் செய்கிறீங்கன்னா அப்போ அவங்க அதில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும் இல்லை அதை போல் வேகங்க வேகமாக செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க பண வரவும் ஏற்படும் இதனால் உங்களுக்கு பண வரவு இருக்குது தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க நெருக்கடியான எல்லாம் குறையுதுங்க ஏதோ ஒரு நெருக்கடி இருந்துக்கிட்டே இருந்திருக்கிற மாதிரி இருந்தால் கூட இப்போ அந்த நெருக்கடிகள் எல்லாம் உங்களை விட்டு விறகுவதற்கான காலம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே போய்டும் உங்களுக்கு ரிலீஸாக இருப்பீங்க ஒரு மன அமைதியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு நான் வேலையில் மட்டும் கண்ணுங்க கருத்தமாக இருக்கணுங்க தொழில் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கிறது இருந்தாலும் நீங்கள் அந்த வேலையில் கண்ணுங்கருத்தமாக இருக்கணும் சில நேரங்களில் உங்களுக்கே அலட்சியம் வர மாதிரி இருக்கும் இல்லை ஏன் இதை செய்யணுமா அப்புறம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சோம்பல் வரக்கூடிய சூழ்நிலை கூட இருக்குது அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க வேகமாக போகக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் செயல்களையும் வேகமாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் முயற்சிகள் எல்லாம் பலன் ஆனால் அதை தவிர்த்துட்டு நீங்கள் அந்த பலன்களை அனுபவிக்க முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டணும் முடிந்த வரையிலும் அதை சரியாக அமைச்சுக்கோங்க சோம்பல் வந்தாலும் சரி வேலைகளுக்கு வந்து இடையில் ஏதாவது வேறு வேலை வருது அப்படின்னா கூட அதெல்லாம் கவனம் செலுத்தக்கூடாது உங்களுக்கு சரியான அமைப்பு ஏதோ அதை பின்பற்றி சென்றீங்கனாலே உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குங்க குரு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு எல்லா விதத்திலும் தொழில் முன்னேற்றம் இருக்குங்க செவ்வாய் பகவானும் உங்களுக்கு தொழிலில் சிறப்பாக இருக்காரு அதே அளவிற்கு இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவானும் தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது தொழிலில் இது நாள் வரையில் இருந்து வந்த சிக்கல்கள் தடைகள் எல்லாம் நீங்கிடும் அதே போல் போட்டி பொறாமையால் உங்கள் தொழில் பாதிக்கப்பட்டு இருந்தால் அந்த பாதிப்புகள் எல்லாம் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது லாபகரமான எல்லா வேலைகளும் லாபகரமானதாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க தொட்டது துளங்கும் செய்யும் வேலைகள் எல்லாம் சிறப்புமிக்கதாக இருக்கும் அப்போ வேலை உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்குன்னாலே வாழ்வாதாரம் சரியான முறையில் போய்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறார் குருவும் நல்லா இருக்குது அப்போ வந்து திருமணம் யோகம் உண்டாகுது இப்போ வரன் தேடுறவங்க தேடிகிட்டே இருந்தவங்க எல்லாருக்கும் இப்போ உங்களுக்குரிய வரன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் ஃபஸ்ட்டு திருமணத்திற்கு தாங்க குரு பகவான் நல்ல பலன் கிடைக்கிது உங்களுக்கு தொழில் எந்த அளவிற்கு லாபகரமாக இருக்கும் அதே போல் குடும்பத்திலும் ஒற்றுமை ஏற்படும் திருமண யோகமும் உண்டாகும் கணவன் மனைவி இடையே ஒரு நல்ல புரிதல் இருக்கும் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவராக யார் இருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா குரு பகவான் இருக்கார் அப்போ உங்களோட முயற்சிகள் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி அதுவாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும் முயற்சிதாங்க இப்போ உங்களுக்கு தேவை ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய கஷ்டத்தையும் நிறைய அவமானங்களையும் நிறைய இழப்புகளையும் சந்தித்து வந்திருந்தாலும் முயற்சி உங்களை ஓரளவுக்கு நிதானத்தோடு தான் கொண்டுட்டு போயிட்டுருக்கு நீங்கள் செய்த அனைத்து விதமான நல்ல செயல்களுமே உங்களுக்கு பலன் அடிக்கக்கூடியதாக தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு ஏன்னா அதை நினச்சிக்குவீங்க நீங்கள் எல்லோரும் அப்படி தான் நினைப்பாங்க நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு முடிஞ்சிருச்சு வாழ்க்கையே முடிஞ்சு போன அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வந்துருச்சுன்னு துலாம் ராசி நினச்சி நீங்கள் வந்து நினைத்தாலும் இறைவன் அப்படியெல்லாம் கிடையாதுங்க ஏதோ கொஞ்சம் சோதனை தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கார் ஆனால் எந்த இடத்துல உங்களை நிற்க வைக்கணும்னு அவருக்கு தெரியும் சரியான அமைப்பை அவர் ஏற்படுத்தி தான் கொடுத்துட்ருப்பார் நீங்கள் உங்கள் முயற்சியை மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க ஏன்னா சிலர் என்ன பண்ணாங்க ஒரு பிரச்சனை வந்துட்டோன்னே அப்படியே தோண்டு உட்காந்துடுறாங்க அதுக்கப்புறம் அவங்க மூமெண்ட் இல்லாத பொழுது அதே இடத்துலேயே நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன மனக்கசப்பு இருந்தாலும் என்ன வழிகள் இருந்தாலும் அதை தொடர்ந்து நம்ம வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம கடமையை செய்யணும்னு நீங்கள் நினச்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க உங்களுக்கான இடத்தை ஆண்டவன் நிர்ணயிச்சுருக்காங்க எப்போயோ எழுதி வச்சது அது முயற்சி பண்ணால் அந்த இடத்துக்கு வந்துடுவேன் தான் சொல்லி வச்சுருக்காங்க ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் நம்மளோட வருத்தத்தில் அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆயிடும் ஏன்னா பிரச்சனைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சந்தித்து வந்திருக்குது துலாம் ராசி கொஞ்சம் கொஞ்சம் கிடையாதுங்க நிறைய அவமானங்களெல்லாம் சந்திக்கும் பொழுது நமக்கு வந்து மனசோர்வு ஏற்பட்டிருக்க தான் செய்யும் இருந்தாலும் அதையும் கடந்து வந்தாகணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது எந்த விதத்திலும் பாதகம் இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துட்ருக்கார் அதற்கு தான் அதை போல் முயற்சி பண்ணுங்கள் வெற்றி நிச்சயமாக இருக்குதுங்க உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் ஆகக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு இதுவும் ஒரு நல்ல அற்புதமான காலத்திற்கு வழிவகை தாங்க ஏன்னா பண வரவு நல்லா இருக்குது அதே போல் மாற்றங்கள்னு பார்த்திங்கன்னா திடீர் மாற்றங்கள் நிறைய வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஒரு நல்ல சுபநிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இல்லை சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்பட்டு நிறைய கோவில் திருவிழா மாதிரிலாம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது லாபகரமான ஒரு காலகட்டம் தாங்க பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இந்த சூழ்நிலை தாங்க எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அந்த முடிவினை அவசரம் காட்டாமல் நிதானமாக எடுப்பதற்கு முயற்சி பண்ணும் ஏன்னா பொருளாதாரம் நமக்கு கொஞ்சம் வரவு இருக்குன்னும் பொழுது சில விஷயங்களை உடனடியாக எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்மளாக வந்துடுவோம் உடனே எடுக்கிறோம் வேகமாக செய்கிறோன்னுட்டு எதையாவது தேவையில்லாத பண விரயத்தை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க பண நெருக்கடிகளை தவிர்க்கணுன்னா நீங்கள் நிதானத்தோடு செயல்படுவது ரொம்ப சிறப்பு அடுத்து பார்க்க போகிற கிரகங்கள் பார்க்கும் பொழுது சனி பகவான் நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை தரார் தொழில் முன்னேற்றம் தரார் இவ்வளவு நாளாக உங்களுக்கு சவாலாக இருந்த எல்லா கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ போகக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் தராருங்க எல்லா விதத்திலும் இனி கஷ்டம் கிடையாது சொல்லப்போனால் எல்லாமே லாபகரனாக மாற்றி கொடுக்கக்கூடியதை சனி பகவான் செய்கிறார் தொழில் முன்னேற்றம் இருக்குது உடல் ரீதியான இருந்து வந்த பல பிரச்சனைகள் உடம்பு சரியில்லை ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து வந்தது கூட இப்போ நிவேர்த்தி ஆகிடுங்க உடம்பு தேக ஆரோக்கியம் ஏற்படும் ரிலாக்ஸாக இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுது அதே போல் தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு தடை இருக்கலாம் செய்யணும்னு நினச்சி அதை செய்ய முடியாமல் தவிச்சு போனவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான சரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்போ அதில் இருந்து உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்குதுங்க லாபமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது உறவுகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு மன சங்கடங்கள் எல்லாம் தீரக்கூடிய காலமும் இது ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனசுக்குள்ளே ஒரு கஷ்டம் இருந்து பிரிவு கூட சந்திச்சிருக்கலாம் உறவுகள் கிட்ட ஒரு பிரிவு இருந்திருக்கும் அந்த இப்ப இப்போ சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் பிரிய முடியாதுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் இருக்கக்கூடியவர்கள் எப்படி உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னு பார்த்துக்கோங்க அதற்கு தகுந்தாற்போல் இப்போ நீங்கள் சரியாக அமைச்சுக்கோங்க ஏன்னா திருப்பி விட்டுட்டு உங்களை பொழுது அவங்க வந்து சேர்கிறாங்கன்னா திருப்பி போக மாட்டாங்கன்னு எந்த கேரண்டியும் கிடையாது அப்போ அவங்க உங்களை ஏதாவது போகிறாங்க அப்படின்னா சாதாரணமாக போயிட்டு கூட அது ஒரு மனக்கசப்பு ஏற்படாது அவங்க உங்களுக்கு நிறைய கஷ்டத்தையும் அவமானங்களையும் கொடுத்துட்டு போகும் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த டைம் அந்த வழியை திருப்பி திருப்பி சுமக்கிறது இன்னும் உங்களுக்கு பாரத்தை ஏற்படுத்தும் அதனால் முடிந்த வரையிலும் யார் எப்படின்னு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் அதனால் அதற்கு தகுந்தாற் போல உறவுகளை உங்களுடன் அனுசரித்து கொண்டுட்டு போகிறதுக்கு பார்த்துக்கோங்க சில நேரங்களில் சரியான புரிதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது இப்படி தான் இது தான் அப்படின்னு காரணம் தெரிஞ்சிட்டாலே அந்த இடத்துல ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம்தாங்க மன மாறுதல் ஏற்படக்கூடிய காலம் தான் இது வெளிநாட்டுக்கு வேலை செய்யலக்கூடியவர்கள் துலாம் ராசிக்கு நல்ல ஒரு அற்புதமான காலம்ங்க இப்போ நாம் போகலாமா வெளிநாட்டுக்குன்னா தாராளமாக போகலாம் இப்போ உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பழிக்கக்கூடிய காலங்கிறதுனால எந்த முயற்சியாக இருந்தாலும் தெளிவாக எடுங்க சரியாக எடுங்க எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும் ஆனால் அது உங்களுக்கு உரியதாக இருக்கணும் எல்லாத்தையும் நான் செய்வேன் அப்படின்ற மன எண்ணங்கள் தேவையில்லை எதை செய்தால் நமக்கு சரியாக இருக்குங்கிற திட்டமிடல் கரெக்டாக இருந்துச்சுன்னா அத்தனையும் உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்குங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது குடும்பத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை மகிழ்ச்சியான செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது இடம் வாங்கிறது வீடு கட்டுறது வண்டி வாகனங்கள் வாங்கிறது அதெல்லாம் நல்ல பலன்தாங்க இப்போ ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து வீடு கட்டாமல் இருந்து வாடகை வீட்லேயே இருந்துக்கிட்டு இருக்கங்க எப்போ எனக்கு ஒரு வீடு கிடைக்கும்னு தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பணம் இருந்தாலும் வீடு கட்ட முடியாமல் சூழ்நிலை இருந்திருக்கலாம் அதெல்லாம் இப்போ வந்து சாதகமான சூழ்நிலையாக இருக்குது உங்களுக்குரிய வீடு உங்களுக்குரிய இடம் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குதுங்க காலம் நல்லா தாங்க இருக்குது நம்ம கொஞ்சம் அதற்கு தகுந்தாற்போல் நம்ம மாற்றிக்கிட்டால் போதுன்ற இடத்துல இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுப பலனாக தாங்க இருக்குது எல்லா விஷயமே அதே போல் கேது பகவானால் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க கேது உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கார் என்னென்னு பார்க்குறீங்களா கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா இதை தான் இந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களை பார்க்கும் பொழுதே பொறாமைப்படக்கூடிய எண்ணங்கள் மற்றவர்களுக்கு ஏற்படும் விதமாக இருக்குங்க நீங்கள் சாதாரணமாக ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு போனாலும் நீங்கள் சாதாரணமாக பேசுனா கூட அது முகத்தில் ஒரு தேஜஸ் ட்ரெஸ்ஸை நீங்கள் சாதாரண ஒரு நூறுரூபா ட்ரெஸ்ஸை போட்டு போனால் கூட நீங்கள் இன்னும் ஒரு லட்ச ரூபா ட்ரெஸ்ஸை போட்டால் மாதிரி உங்களை பார்த்து வரப்போகிறா அது இயற்கையாக நடக்கக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறார் உங்கள் பேரில் எப்போயும் ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க சில நேரங்களில் நீங்கள் மற்றவர்கள் அதை மாதிரி ஆட்களை பார்க்குறீங்க உங்களுக்கு தெரியுதுன்னா விட்டு விலகறதுக்கு முயற்சி பண்ணுங்க ஏன்னா கடன் ஏற்கனவே நிறையா பேருக்கு கடன் இருக்குது துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் கடன் இல்லைன்னா சொல்லவே முடியாது ஆனால் கடன் படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட இருக்கிறவங்க அதை பார்த்துட்டாங்க இல்லை இவங்க கடனை குறைச்சிட்டாங்க இல்லை இவங்கக்கிட்ட வருமானம் வருது அப்படின்னு உங்களை பற்றி ரகசியம் தெரியுதுனாலே அந்த இடத்துல பொறாமை நிச்சயமாக ஏற்பட்டு அந்த பலன்கள் கிடைக்காம பார்த்துருவாங்க அவங்க உங்களுக்கு முழுமையாக அந்த பலன் கிடைக்கணும்னா சில விஷயங்களை நீங்கள் தன்னந்தனியாக ரகசியமாக தான் செஞ்சுக்கணுங்க கடனை முடிக்கிறீங்கன்னா அது நீங்கள் மட்டும்தான் பார்க்கணும் கரெக்டாக அது என்ன செய்யணுமோ அதுதான் தான் பிளான் பண்ணி செய்யணும் மற்றவங்க முன்னாடி எதையாவது செய்கிறேன் கடனை அடைச்சிட்டேன்னு சொல்கிறது இல்லை எனக்கு இந்த இடத்துலேருந்து பணம் வருமானம் வரப்போகுது இந்த இடத்துலேருந்து தொழில் நான் ஆரம்பிக்க போகிறேன் எதையாவது ஒரு சில ரகசியங்களை சொன்னால் கூட அது உங்களுக்கு பாதிப்பை மட்டும் தான் ஏற்படுத்தும் ஏன்னா இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது கேது பகவான் சரி இல்லாத பொழுது பகைமை வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரியான நேரங்களில் நாம் தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் வேறு வழி இல்லை துர்கை வழிபாடை நீங்கள் செய்து தாங்க ஆகணும் வெள்ளிக்கிழமை தோறும் பத்திர பன்னெண்டு ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றுங்க வேறு வழி கிடையாது இந்த மாதிரியான திருஷ்டி கண் திருஷ்டிப்படுவது இல்லை பொறாமைப்படுவது எண்ணங்கள் பழிக்காமல் இருக்கணும்னாலே நீங்கள் போய்ட்டு கரெக்டாக துர்கைக்கு விலைக்கு போட்டுடுங்க வேறு ஒன்றும் வேணாங்க இதுதான் நமக்கான எளிய பரிகாரங்கள் ஏன்னா எல்லா கோவில்கள்லேயும் மோஸ்ட்லி என்ன துர்கை இருப்பாங்க அதுவும் சிவன் கோவில்களில் நிறைய இருப்பாங்க நிறைய சிவன் கோவிலில் கட்டாயம் இருக்கக்கூடியது அதனால் அந்த மாதிரியான எ அமைப்பு இருக்குது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது வீட்டில் தெரியுதுனிங்கன்னா உடனடியாக போய் துர்கைக்கு வழிபாடு செய்துட்டு பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சிருவாங்க உங்களுக்கு கூடிய விரைவில் மாற்றம் தெரியும் அந்த மாதிரியான ஆட்கள் உங்களுடன் வந்து சேருவதற்கு பழகுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இருந்து கிடைக்க வேண்டிய சில சலுகைகள் உங்களுக்கு தாமதப்படலாம் இல்லை கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இது எல்லாம் இப்போ வந்து அந்த கேது கொஞ்சம் சரியில்லாத பொழுது இதை மாதிரியான அமைப்பு ஏற்படும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் கேது பகவானோட உக்ரம் குறையினா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பலன் தரும் கண்டிப்பாக தரும் அது எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம் எந்த கிழமையாக இருக்கலாம் என்றைக்கு வேணாலும் இருக்கலாம் மனசு கஷ்டமாக இருக்கா உடனடியாக விநாயகர் கோவிலுக்கு போங்க உடனடியாக சிவாலயங்களுக்கு போங்க உங்களுக்கு மாறுதல்கள் கிடைக்கும் அதை விட்டுட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நீங்கள் வீட்லையே கஷ்டப்படுறது இல்லை வெளியே புழுங்கிக்கிட்டு மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சு இருந்தீங்கன்னா அதற்கான பலன் கிடைக்காது நமக்கான வழி தேவை நல்ல வழி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மனசை திடப்படுத்துங்க முதல்ல வெளியே வாங்க கோவில்களுக்கு போங்க கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும் அது இந்த பெண் துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் முழுமையாக சொல்கிறேங்க ஏன்னா அவங்க இப்போ வந்து ஏதாவது ஒரு சின்ன பாதிப்புனாலும் மன உளைச்சல் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்போ நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தப்பு கிடையாது நீங்கள் சாதாரணமாக இருந்தாலும் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய இடத்தில் நிறைய பேர் இருக்காங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா இதை ஏற்கனவே சந்தித்து தான் வந்திருப்பீங்க எத்தனை பேர் உங்களை பார்த்து புறாமைப்பட்ருக்காங்க காரணம் என்னென்னா உங்கள் ராசிநாதன் வந்து சுக்கிர பகவானும் பொழுது நீங்கள் தேஜஸாக தான் இருந்தாகணும் இது உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி தான் இறைவன் கொடுத்த வரம் எப்பயுமே ஒரு தேஜஸாக தான் தெரிவிங்க ரெண்டு நாள் கூட உங்கள் மூஞ்சியில் ஒரு தெளிவு இருக்கும் மன அமைதி இருக்கும் உங்கள் முகம் அமைதியாக இருக்கும் ஒரு அழகாக இருக்கும் இதுக்கு வந்து யாரும் இதை செஞ்சது கிடையாது இதுக்காக பியூட்டி பார்லர் போனீங்கலாம் யாரும் சொல்ல முடியாது இயற்கையாலே கிடைக்கிறது அது மற்றவங்க கண்ணுக்கு ஒரு பொறாமையாக தெரியுதுன்னும் பொழுது ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து சில விஷயங்களை தவிர்த்தாகணுன்றதுனால இறைவனை மனதில் நினைங்க சில காரியங்கள் உங்களுக்கு நன்மையாக மாறும் ஏன்னா இந்த அரசாங்க வழியிலிருந்து கிடைச்சால் உங்களுக்கு பல மடங்கு வந்து பிரச்சனைகள் தீரலாம் ஒரு மாற்றம் ஏற்படலாம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால ஒரு அமைப்பு ஏற்படும் அதையெல்லாம் தடைபடக்கூடியதாக கேது பகவான் இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைச்சிருங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்குது இருந்தாலும் சரியான விஷயங்களை புரிதலோடு எடுத்துக்கணும் உஷாராக இருக்கணும் யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும் பேசும் நிதானமாக பேசணும் யாருக்கு ஜாமீன் கையெழுத்தோ நீங்கள் வந்து வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க ஏன்னா உங்களுக்கு யாரும் தரப்போறது கிடையாது அது நாள் வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும் இல்லை தெரியலனாலும் நான் இப்போ சொல்கிறேன் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்ய வர மாட்டாங்க அதனால கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு பார்த்துக்கோங்க உங்கள் வாழ்க்கையை எதிர்காலம் நல்ல அமைப்போடு தான் இருக்கு அதற்கு நீங்கள் தகுதியாக மாத்திக்கணும்னா இந்த கால நேரத்தை சரியாக அமைச்சுக்கிட்டு போயிட்டே இருங்க எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படுங்க இறைவன் உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு அது வேணா இப்போ இல்லைன்னு நீங்க நினைக்கலாம் ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதர்சனம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரியதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க அது உங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் எதை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களை தேடிகிட்டு இருக்குன்னு அர்த்தம் அதனால் உண்மையாலும் எதை நீங்கள் நினைத்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும் இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக தாங்க இருக்குது எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறையாற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்